அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாं கருணயா கமலாபிமான்யா கோதாமணன்யசரணः சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போஹத்ய கிருஷ்ணம் பாராஹத்யம் ஸ்வம் ஸ்ருதிஹரசிரசித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் சிருஜினிகலிதம் ஹ்யாவளாகிருத்ய புங்க்தே கோதாதத்தே நமைதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணி திருப்பாவை பல்வதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தான் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாண்டு நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து குடாகத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று நின்று தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரம்பாவாய். ஆண்டாளுடையதான பரம கருணையினால் இன்றைக்கி நாலாவது நாள் மார்கழி மாதம். ஆண்டாள் பெரிய பெருமாளாக இருக்கக்கூடியதான ஸ்ரீரங்கநாதனுடையதான திருவடிவாரத்தில் பிரார்த்திக்கிறா. ஹே பிரபோ, அபசர்பந்தி ஏ பூதாக ஏ பூதா விவிசம்ஸ்திதாக தே பூதாக விக்னகர்த்தாரா தே கச்சந்து ஆக்ஞியாக ரே. இந்த உத்தமமான இந்த மார்கசீரிஷ மாதத்தில் நின்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் நின் தாரணைக்கு யான் சேரும் வகை அருளாய் வந்தே அப்படின்ற மாதிரி தேவல் கூட இருக்கக்கூடியதான ஒரு சம்பந்தத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த சம்பந்தமானது நிலச்சிருக்கணும். இந்த நோம்பானது பரம பவித்திரமாகவே பூர்த்தியை அடையணும், ஒரு விதமான தோஷமும் இல்லாமல். அகிருத்தியானாம் சகரணம் கிருத்தியானாம் வர்ஜனஞ்சமே க்ஷமஸ்வ நிகிலம் தேவ பிரணதார்த்தி ஹர பிரபோன்னு பிரார்த்திக்கிற மாதிரி ஒரு விதமான தோஷமும் இல்லாமல் உன்னுடைய உகப்பாக இருந்து அதை பூர்த்தியாகணும். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரம்பாவாய். நாங்களும் இந்த நோம்பினால் சந்தோஷத்தை அடையணும், தேவரீரும் சந்தோஷத்தை அடைய வேண்டும். அதற்கு ஹேத்துவாக தேவலே பரம கருணையினால் அனுகிரகிக்கணும்னு பிரார்த்திக்கிறார். ஆழிமழை கண்ணா, ஆழியாக இருக்கக்கூடியதான வட்டம் வட்டமாக சுற்றி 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 மழையில் பலவிதமான மழைகள் உண்டுன்றா. மலர் மழைன்னு அது ஒன்று, பனி மழைன்ற மாதிரி ஒன்று பெய்யும். அப்படியே பூ தூவி விட்டா மாதிரி சின்ன சின்னதாக பெய்யக்கூடிய மழை, அடமழை, கல் மழை, இந்த மாதிரி பல மழைகளில் புயலில் சுற்றி சுற்றின்னு வருமா. அந்த மாதிரி சுற்றின்னு சுற்றின்னு வரக்கூடியதான மழைக்கு கண்ணா, அப்படி வரக்கூடியதான மழைகளுக்கு மழைக்கு சுவாமியானவனே. பர்ஜன்யவசோர்தாராக, அந்த பர்ஜன்ய தேவதையே, தேவரே பர்ஜன்ய தேவதை, தேவராலேயே சமஸ்த பொருளும் உண்டாச்சு லோகத்தில். சமஸ்த பொருள்கள் பொருள்களும் நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு காரணபூதமாக தேவலே இருக்கீர். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், கொஞ்சம் கூட நீ தயங்காமல் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாமா ஜாஸ்தியாக கொடுக்கலாமான்றதான எண்ணமாக எண்ணமெல்லாம் இல்லாமல் நல்லா தாராளமாக பெய்யணும் மழையை, தாராளமாக மழை கொடுக்கணும். ஏன்னா இப்போ மெட்ராஸில் எத்தனை பேர் ஜீவராசிகள் வாழ்ந்துட்டுருக்கா, தெருக்கு தெரு பசுமாடே பத்து இருக்குது. அதை தவிர மற்ற ஜீவராசிகள் மனுஷன் எத்தனை பில்டிங் எத்தனை பேருக்கு ஜலம் ஓணும், அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் மழை கொடுக்கணும்னா அந்த ஆழி மழைக்கு சுவாமியாக இருக்கக்கூடியதான பார்த்தசாரதி பெருமாள் இந்த மெட்ராஸில் இருக்கிறவா எல்லாருக்கும் வேண்டிய மழையை கொடுக்கணும். அவருடையதான வர்ணம் எப்படி இருக்குது? பார்த்தசாரதி பெருமாள் கண்ணங்கரேல்னு எழுந்தருளி இருக்கார். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், தேவரீருடையதான திருவுள்ளத்தில் கஞ்சத்தனம் வேண்டாம், நல்ல தாராளமாக கொடுக்கக்கூடியதானது அவசியமானது. தேவனுடைய ஸ்வரூபமும் அதுதான். கொல்ல குறைவிலன் வேண்டித்தெல்லாம் தரும் கோதிலன்னு ஆழ்வார் ஏற்கனவே சாதிச்சிருக்கார். ம் தேவலை என்ன என்ன பண்ணணும்னா மழையை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஆழியில் புக்கு முகுந்து குடாத்தேரி, சூரியனானவன் சமுத்திரத்துடையதான ஜலத்தை நன்னா உறிஞ்சி அந்த ஜலத்தை ஜாக்கிரதையாக எடுத்துட்டு போய் மேகங்கள் இடத்துல கொடுக்குறார். அந்த மேகங்கள் என்ன பண்ணுறதா, அந்த உப்பு இதெல்லாம் எடுத்துட்டு சுத்தமான ஜலமாக அதை மாற்றுறது. அந்த மேகங்கள் யார், ஆதித்யன் யார் அப்படின்னாக்கா எல்லாமே தேவரீர் தான். அதனால் தேவல் அப்பேற்பட்டதான ஒரு அழகான முறையில் ஊழி முதல் ஆழியுள் புக்கு முகந்து குடாத்தேரி அப்படி அழகான முறையில் தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வரணும். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் இந்த இந்த சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே தேவரீர் எழுந்தருளி இருக்கீர். தானே உருவே தனிவித்தாய் தண்ணீர் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய் தானே பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் மைகுந்தன் எம்பெருமானைன்னு ஆழ்வா சாய்க்கிற மாதிரி தேவரீருடையதான சங்கல்ப மாத்திரத்திலேயே ஊழி நீரானதே உண்டாச்சு. ஊழிக்கு மி முன்னையே தேவரீர் எழுந்தருளி இருக்கீர். அதனால் தேவரே ஊழி முதல்வன். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. தேவரீருடையதான திருமேனி எப்படி இருக்குன்னா, என்ன வண்ணம் இன்று காட்டாய் திரு இந்தலூரீரேன்னு ஆழ்வா சாய்க்கிற மாதிரி ஒரு ஒரு யுகத்துக்கு ஒரு ஒரு விதமான திருமேனி தேவரீர் உண்டு. வெள்ளையான திருமேனி, பச்சையான திருமேனி, நீலமான திருமேனி, சந்தனமான திருமேனி. ஆனால் இப்போ நாங்கள் பிரார்த்திக்கக்கூடியது இந்த கலியுகத்தில் கார்வண்ணன் கண்ணபிரான் கமலத்தடங்கண்ணன் தன்னைன்னு கருப்பான திருமேனியை பிரார்த்திக்கிறோம். அதனால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, கருத்த திருமேனியை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதனால் கருப்பான திருமேனியோட தேவரீர் வரணும். கண்ணனுடையதான திருமேனி கருப்புன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் வெள்ளையாக வந்தோம்னா நாங்கள் கண்ணன்னு ஒத்துக்க மாட்டோம். கண்ணனை நாங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கோம். பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில். தேவரீருக்கு பத்மநாபன்னு ஒரு திருநாமம். அந்த திருநாமம் எதனால் தேவரீருக்கு ஏற்பட்டது அப்படின்னா, உந்திமேல் அயனை படைத்ததோர் எழில். தேவரீர் திருப்பாற்கடலில் சயனிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் தேவரடிதான தொப்புலேருந்து ஒரு கொடி ஒன்று போச்சு. அந்த கொடியுடையதான முடிவில் என்ன இருக்குன்னா அற்புதமான தாமரை புஷ்பம். அந்த தாமரை புஷ்பத்துக்கு மேலே பிரம்மாவை தேவரீர் படைச்சீர். அவருக்கு நான்கு முகங்கள், அற்புதமான வேதத்தை தேவரி அவர் அவருக்கு அனுகிரகம் பண்ணீர். அதனால் தேவரீருக்கு பத்மநாபன்னு ஒரு திருநாமம் ஏற்பட்டது. ஊழி பத்மநாபன் கையில். அப்படி இருக்கக்கூடியதான பத்மநாபனான தேவரீருடையதான திருக்கையில் இருக்கக்கூடியதான பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி, அந்த பத்மநாபனுடையதான திருக்கையில் இருக்கக்கூடியதான திருவாழியாழி ஆழ்வானுடையதான ஒரு தேஜஸ் என்ன, அவருடையதான ஒரு வேகம் என்ன, திருவாழி ஆழ்வானுடையதான வேகம் ஒரு க்ஷணத்தில் போய் துஷ்ட நிகிரகம் பண்ணி அடுத்த க்ஷணம் வந்து கையில் உட்காருமா. ஒரு க்ஷணம் அந்த சக்கரத்தாழ்வானுடையதான கருணைக்கு அவ்வளவு விசேஷம். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன்னா அது சக்கரத்தாழ்வானுக்கு பொருந்தியது. அப்பேற்பட்டதான திருவாழியாழ்வான் போல வேகமாக வந்து அனுகிரகம் பண்ணணும். வலம்புரி போல் நின்றதிர்ந்து, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, அப்பேற்பட்டதான ஒரு மழை பெஞ்சதுன்னா ஜோன்னு மழை பெய்யணும். அந்த சங்க சங்கத்துடையதான ஒலி எப்படி அற்புதமாக எல்லாருக்கும், சில பேருக்கு சங்கத்துடையதான ஒலி கஷ்டத்தையும் கொடுத்ததுன்றா. மகாபாரத யுத்தத்தில் கண்ணன் சங்கு ஊதினான். சங்கு ஊதும்போது எதிரே இருக்கிறவாளுக்கெல்லாம் பயத்தை உண்டு பண்ணித்து, கண்ணனுக்கு பக்கத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த சங்கமானது வெற்றியை கொடுக்கும் போல ஒரு தைரியத்தையும் கொடுத்தது. வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். அந்த வில்லுக்கு என்ன ஒரு சாமர்த்தியம், என்ன ஒரு காம்பீரியம் அப்படின்னாக்கா, தேவரீர் ராமாவதாரம் பண்ணும்போது அந்த கரதூஷணாதிகளை வதம் பண்ணீரே, அப்போ லக்ஷ்மணனுடைய சகாயம் கூட தேவையில்லை, நான் ஒத்தனாக இருந்து இந்த பதினாலாயிரம் பேரை வதம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை பண்ணீரே அப்படின்னாக்கா அந்த சார்ங்கத்துடையதான ஒரு பெருமையை நாங்கள் என்னன்னு சொல்கிறது? அந்த மாதிரி ஒரு விசேஷமான ஒரு அந்த சார்ங்கத்திலேருந்து வரக்கூடியதான அம்பு எவ்வளோ ஒரு வேகமாக வந்ததோ அந்த மாதிரி மழை பெய்யணும். என்ன சரமழை போல் நின்றதேர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், அப்படி அற்புதமாக மழை பெய்யணும். எல்லாத்துக்கும் மேலே தட தடன்னு கொட்டி எடுத்துனாக்கா மழையுடையதான வேகமானது தாங்காது, ஊரெல்லாம் அடிச்சுன்னு போனதுனால கஷ்டம். அதனால் வாழ உலகினில் பெய்திடாய், அதனால் நாங்கள்லாம் க்ஷேமமாக இருக்கும் இருக்கிற மாதிரி மழை பெய்யணும். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய், நாங்கள்லாம் மார்கழி நீராட்டத்துக்கு ஹேத்துவாக இருக்கிற மாதிரி மழை பெய்யணும்னு ஆண்டாளுடையதான திருவடி வாரத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்துட்டு கண்ணனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறோம். கவிதார்க்கி சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.